வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்குமூலங்கள் என்ற அறிக்கை வெளியிடும் ஊடக சந்திப்பு இன்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்றிருக்கிறது. நாடாளுமன்ற சிறப்புரிமைகள் என்ற போர்வையில் பொய் சொல்வதற்குள்ள உரிமையை நீக்க கோரி தனிப்பட்ட முறையில் யோசனை ஒன்றை சமர்ப்பிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அதானி கிரீன் எனர்ஜி இலங்கையிலிருந்து வெளியேறுவது தொடர்பாக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்த தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவரும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன், இது நாட்டின் முதலீட்டு வாய்ப்புகளுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். நாட்டில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏனைய தமிழ் தேசிய கட்சியுடன் எந்த விதத்தில் அணுக முடியும் என்றும், தேர்தலுக்கு பின்னர் வெவ்வேறு அணிகளாக போட்டியிட்டாலும் ஆட்சி நிர்வாகங்களை அமைக்கின்ற போது சேர்ந்து அமைக்கக்கூடிய வகையில் தேர்தலுக்கு முன்னர் ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் வகையில் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். கடற்தொழில் தொடர்பில் கடந்த காலங்களில் மத்திய அரசும் மாகாண சபையும் இரண்டு வேலைத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தியமையினால் பெருமளவு பணம் விரியமாகியுள்ளதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். வானின் பாதுகாவலர்கள் என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை விமானப்படை தனது 74வது ஆண்டு நிறைவை 2025 மார்ச் 2, அதாவது இன்று இலங்கை விமானப்படை தலைமையகத்தில் தற்போதைய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க அவர்களின் தலைமையில் பெருமையுடன் கொண்டாடியிருக்கிறது. உக்ரைன் நெருக்கடி மூலம் இலங்கை கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் சுலபமானவை என்று தெரிவித்துள்ள முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி, இன்னொருவரின் போருக்கான போர்க்களமாக நாங்கள் மாறுவதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. எங்கள் இறைமை பேச்சுவார்த்தைக்கு அப்பாற்பட்ட விடயம் என்பதை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ராஜபக்சாக்களின் ஆட்சியில் 34 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் தமிழ் பேசும் ஊடகவியலாளர்கள். கோத்தபய ராஜபக்சாவின் அரசாங்கத்தில் உண்மைகளை மூடி மறைப்பதற்கு ஆணைக்குழுக்கள் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு சாதகமான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டன. இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நேற்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்க உருவாக்கத்தை ஜெனீவா வலியுறுத்துகிறது. ஆனால் ஜெனீவா கூட்டத்தொடரில் உரையாற்றிய இலங்கையின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பொறுப்புக்கூறல் பற்றி பேசவில்லை. இது எமக்கு பாரிய ஏமாற்றம் அளிப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்கள் நேற்று நாடாளுமன்றத்தில் இதனை குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்வார் என்று தெரிவித்துள்ள சண்டே டைம்ஸ், இலங்கையின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்று ஜனாதிபதி அறிவிப்பதற்கு இதுதான் காரணம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் கொள்கையாக இருக்கும் புதிய அரசியலமைப்பை தயாரிக்கும் பொறுப்பு நீதி அமைச்சருக்கே இருக்கிறது. அதனால் அரசாங்கத்தின் புதிய அரசியலமைப்பின் திட்ட வழிகாட்டல் வரவு என்ன என்பதை நீதியமைச்சர் தெரிவிக்க வேண்டும். அனைத்து பிரச்சனைகள் தொடர்பாகவும் கதைக்கும் ஜனாதிபதி புதிய அரசியலமைப்பு தொடர்பாக மாத்திரம் எதுவும் கதைக்காமல் இருப்பது எமக்கு பாரிய பிரச்சனை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அஜித் பி பெரேரா குறிப்பிட்டிருக்கிறார். வெளிநாடு நீதிமன்றங்களில் வழங்கப்படும் விவாகரத்து வழக்கு தீர்ப்புகள் எமது நீதிமன்றங்களில் அனுமதிக்கும் சட்டம் பாராளுமன்றத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள போதும் அது தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்படவில்லை என்பதை அறியாமல் அந்த சட்டத்தின் கீழ் வழக்கு தீர்ப்புகள் பெறப்பட்டிருக்கின்றன. இது எதிர்காலத்தில் பாரிய பிரச்சனையாக உருவெடுப்பதற்கு இடம் இருக்கிறது. ஆகவே அது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பை விரைவாக வெளியிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் அஜித் பி பெரேரா மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது தவணையாக இலங்கைக்கு $334 மில்லியன் நிதி கிடைக்கும் என்று தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். 1,67,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 5ஆம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படும் என்று இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. எரிபொருளை 3% கழிவு கொடுப்பனவு செய்வதற்கு இதுவரையில் உரிய தீர்வு எட்டப்படவில்லை என்று இலங்கை கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. எரிபொருள் விநியோகஸ்தர்களுடன் ஒப்பந்தத்தை எந்தவித கலந்துரையாடலுமின்றி தற்போதைய அரசாங்கம் திடீரென நிராகரித்துள்ளமையால் இலங்கையில் தற்போது எரிபொருள் வரிசை மீண்டும் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளில் பதிவு செய்யப்படும் கர்ப்பிணிகளின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக அரசாங்க குடும்ப சுகாதார சேவை சங்கத்தின் தலைவர் தேவிகா கொடித்துவக்கு தெரிவிக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எதிர்வரும் 22ஆம் தேதி அளவில் ஜப்பானுக்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறார். பரீட்சார்த்தியை தாக்கிய அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற இருந்த மாணவனை தாக்கி அவரது காதில் காயம் ஏற்படுத்தியதாக கூறப்படும் பாடசாலையின் அதிபரை இந்த மாதம் 11ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க இங்குராக்கொடை பதில் நீதவான் நாலக மிகிர பண்டாரா உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் சுதுமலையில் 1600 போதை மாத்திரைகளுடன் இருவரை கைது செய்துள்ளதாக மானிப்பாய் போலீசார் தெரிவிக்கிறார்கள். மருதன் கடவளவில நிகழ்லை வர்த்தகத்துக்காக குளிர்பான போத்தல் மூடிகளுக்குள் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்த சந்தேகத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் மணலேற்றிச் சென்ற டிப்பர் ரக வாகனம் மீது இன்று போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் மற்றொருவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார்.
ஊடகவியலாளர் கீத் நோயார் கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ள இலங்கையில் திட்டமிட்ட குற்றங்கள் மற்றும் கொலைகளை நடத்தி வரும் 293 பாதாள உலக உறுப்பினர்களுக்கு சர்வதேச போலீசார் இன்டர்போல் இதுவரை சிவப்பு, நீலம் மற்றும் மஞ்சள் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. இங்கிர்கிரிய பகுதியில் உள்ள ஹோட்டலில் நபர் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்திருக்கிறார். ஜப்பான் கடல்சார் சுய பாதுகாப்பு படையின் ஆஷி என்ற கப்பல் விநியோகம் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நேற்று கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்திருக்கிறது. மூன்றாவது முறையாக ஹெலிஸ் பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஏற்பாட்டின் கீழ் 60 தோட்டங்களில் பணியாற்றும் 42 தொழிலாளர்களுக்கு இடையிலான சிறந்த தரமான தேயிலை பறிப்பாளரை தெரிவு செய்யும் போட்டி நானுஓயா ரதல தேயிலை மலையிலே நேற்று நடைபெற்றது. இதில் அந்தனி ரோஷா ராஜலட்சுமி முதலிடத்தை பெற்றுக் கொண்டார். என இந்திய செய்திகளில் பிரதமர் நரேந்திர மோடி ரம்லான் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் கைப்பற்றப்பட்ட படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வர விசைப்படகு மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் மார்ச் 5ஆம் தேதி நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் பங்கேற்காதென்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்திருக்கிறார். மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவின் டெக்சாஸில் போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் கல்வி பயின்று அமெரிக்காவில் பணிபுரியும் தமிழர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தமிழர்கள் கைகளில் பதாகைகளை ஏந்தி ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராக முழக்கமிட்டார்கள். தன்னை பாலியல் குற்றவாளி என கூற மற்றவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்புகிறார். அரசமைப்பு சட்ட விதி 136 குறிப்பிட்ட சமயத்தில் மட்டுமே உச்சநீதிமன்றம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் தற்போது அதன் பயன்பாடு அதிகரித்து வருவது ஏற்புடைய விடயமல்ல என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்திருக்கிறார். விராலிமலையில் கோவில் விழாவுக்கு ஒலிபெருக்கி கட்டும்போது மின்சாரம் தாக்கியதில் மைக்செட் தொழிலாளி பலியான சம்பவம் அங்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரியில் தேவாலய திருவிழாவில் மின்சாரம் பாய்ந்து பலியானவர்களின் குடும்பத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் நிதியுதவியை அறிவித்திருக்கிறார். கரியானாவில் சூட்கேஸில் அடைக்கப்பட்ட பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் அது காங்கிரஸ் தொண்டர் என்று தெரிய வந்துள்ளது. சொத்துக்காக பெற்றோரை அடித்து துன்புறுத்தும் மகன் வீட்டுக்குள் நுழைய கேரள நீதிமன்றம் ஒன்று தடை விதித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் நீதிமன்ற வளாகத்தில் பெண் வழக்கறிஞர் மீது 2 வழக்கறிஞர்கள் தீப்பிடிக்கும் ரசாயனம் மூலமாக தாக்கிய சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 6471 கோடி ரூபாய் மதிப்பிலான 2000 ரூபாய் நோட்டுகள் பொதுமக்களிடம் தொடர்ந்து உள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கிறது.
கடந்த பிப்ரவரியில் சரக்கு சேவை வரி GST 1.84 லட்சம் கோடி ரூபாய் வரை வசூலாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து 63,520 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கம் கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்து 7,940 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் பிரெஞ்சு அதிபர் இம்மானுவேல் மக்ரோன் அமெரிக்க உக்ரைனிய அதிபர்களை அமைதி காக்கும்படி வலியுறுத்தியிருக்கிறார். உக்ரைனுக்கு பிரிட்டனின் முழு ஆதரவு உண்டு என்று பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டார்மர் உறுதி கூறியிருக்கிறார். உக்ரைனுக்கான ஆதரவை நிறுத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டியதை அடுத்து ஸ்டாமருடைய இந்த கருத்துக்கள் வந்திருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்பின் போது கோட் அணியாதது ஏன் என்ற கேள்விக்கு உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி அளித்த பதில் சமூக வலைதளங்களில் பலரால் தற்போது பகிரப்பட்டு வருகிறது. செலன்ஸ்கியின் அமெரிக்க பயணம் முழுமையான அரசியல் தோல்வி என்று ரஷ்யா விமர்சித்துள்ளது. ரம்லான் மற்றும் யூதர்களின் பாசோவர் பண்டிகை காலங்களை முன்னிட்டு தற்போது அமலில் உள்ள போர் நிறுத்தத்தை 6 வாரங்களுக்கு மேலும் தற்காலிகமாக நீடிப்பதற்கு இஸ்ரேல் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. துருக்கியில் அரசை எதிர்த்து சுமார் 40 ஆண்டுகளாக ஆயுத கிளர்ச்சியில் ஈடுபட்டு வந்த குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி நேற்று போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் ஈரானிலிருந்து சுமார் 613 ஆப்கானிஸ்தான் அகதிகள் நாடு திரும்பியதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஆப்கானிஸ்தானில் போர் மற்றும் மோதலிலிருந்து தப்பி பல ஆண்டுகளுக்கு முன்னர் மக்கள் பாகிஸ்தான் மற்றும் ஈரானில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். மத்திய ஆப்பிரிக்க நாடான கோங்கோவில் பரவி வரும் மர்ம நோய்க்கு மாசுபட்ட நீர் காரணமாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள கத்தோலிக்க தலைமை மதகுரு போப் பிரான்சிஸின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அவர் நேற்று காலை கோப்பி குடித்து ஓய்வெடுத்திருக்கிறார். டெஸ்லா நிறுவனத்தின் ஸ்தாபகரும் உலகின் மிக பெரும் செல்வந்தருமான எலான் மஸ்க்கு 14வது குழந்தையொன்று பிறந்துள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. சீனா அதன் முக்கிய செயற்கை நுண்ணறிவு தொழில் முனைவோர்களையும் ஆய்வாளர்களையும் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்வதை தவிர்க்கும்படி தெரிவித்திருக்கிறது. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் இணைய சேவைகள் தற்காலிகமாக இன்று தடைப்பட்டன. உலகெங்கிலும் உள்ள ஆயிரக்கணக்கானோர் இது தொடர்பாக புகார் தெரிவித்திருக்கிறார்கள். பாகிஸ்தானில் முதல் முறையாக வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் அந்த நாட்டு மக்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகிறது. மொரோக்கோவில் பக்ரீத் பண்டிகையின் போது ஆடுகள் பலியிடப்படுவதை மக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த நாட்டு அரசர் வலியுறுத்தியிருக்கிறார். சீனாவில் தங்க முதலீட்டு திட்டத்தால் லாபம் சம்பாதித்த பெண் கொடுத்த புகாரால் மோசடிக்காரர் ஒருவர் கைதாகியிருக்கிறார். இந்த வினோதமான சம்பவம் சீனாவில் நடந்திருக்கிறது.
பொலிவியாவின் தெற்கு பகுதியில் நெடுஞ்சாலையில் 2 பேருந்துகள் மோதிக்கொண்டதில் குறைந்தது 37 பேர் இறந்தார்கள், 39 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். சீனாவின் குனான் மாநிலத்தின் ஜுவான்சுய் ஆற்றில் எண்ணெய் கசிவை கட்டுப்படுத்தும் கப்பல் சிறிய பயணப்படகு ஒன்றை மோதியதில் 11 பேர் இறந்து போனார்கள், 5 பேரை காணவில்லை. ஜப்பானின் வடக்கில் காட்டுத்தீ மோசமாக பரவுவதால் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். வாடிக்கையாளர்களின் கணக்குக்கு 280 அமெரிக்க டாலர் அனுப்ப வேண்டும். ஆனால் சிட்டி குரூப் வங்கி தவறுதலாக ஒருவருக்கு 81 டிரில்லியன் டாலரை அனுப்பியிருக்கிறது. பிரிட்டனின் ஹாம்ப்ஷயர் பகுதியில் 2500க்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் தின்பண்ட பொட்டலங்களை மறு பயனீடு செய்த சிறுவனுக்கு அவற்றால் உருவான இருக்கை பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் 86வது வருடாந்த 2 மைல் நீச்சல் போட்டிகள் எதிர்வரும் 8ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதிகளில் கல்கிசை கடலில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் 14வது ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை நேற்று வீழ்த்தியது. சாம்பியன் டிராபி தொடரில் இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. ஒருநாள் போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா அணிக்காக அந்த அணியின் வேகப்பந்து வீச்சாளர் லுங்கி இங்கிடி புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். துபாய் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் நேற்று இந்தியாவின் ஜூஹி பாம்ப்ரி ஆஸ்திரேலிய வீரர் அலெக்சி பாபிரன் இணை அபாரமாக ஆடி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ளது. உலக செஸ் தரவரிசையில் தமிழக வீரர் குகேஷ் முதன்முறையாக மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியிருக்கிறார். பிரக்ஞானந்தா 8வது இடத்தில் இருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 306 ரூபாய் 31 சதம், இந்திய பிரமதியில் 90 ரூபாய் 70 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 295 ரூபாய் 16 சதம், இந்திய பிரமதியில் 87 ரூபாய் 48 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 326 ரூபாய் 71 சதம், இந்திய பிரமதியில் 96 ரூபாய் 83 சதம். ஒரு ஐக்கிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 371 ரூபாய் 26 சதம், இந்திய பிரமதியில் 110 ரூபாய் 4 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 3 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 47 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.